கரணம் தப்புனா மரணமா இருந்தாலும் லைஃப்ல ஒரு டைம் ஆச்சும் இந்த மாதிரி அட்வென்ச்சரஸான 300 அடி உயர அருவிக்கு போயிட்டு வந்துருங்க. ஹலோ Manik Talks மக்களே.
கண்ணு ரெண்டு போதல, கைய கால ஓடல, கங்கையத்தான் தேடிக்கிட்டு தன்னைத்தானே சுமந்துக்கிட்டு லிங்கம் நடந்து போகுதே.
டேஞ்சரஸான 70 ஹேர்பின் பெண்ட் இருக்க கொல்லிமலைக்கு தாங்க நம்ம கும்பகோணத்துல இருந்து காலையில 5 மணிக்கே டீமா கிளம்பிட்டோம். வழியெல்லாம் மலை அண்ட் பச்சை பசேல்னு சினேரியோஸ் என்ஜாய் பண்ணிட்டு 10:30 மணிக்கெல்லாம் மலையடி வாரம் காரவள்ளியை ரீச் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் தாங்க ஸ்டார்ட் ஆச்சு அந்த ஹேர்பின் பெண்டு. கொஞ்சம் மிஸ் ஆனா மொத்தமா எண்டு. You ஷேப்ல ஹேர்பின் நல்லா வளைஞ்சு வளைஞ்சு ஏறுறதால இதுக்கு கொண்ட ஊசி வளைவுகள்னு பேரு. 26 கிலோமீட்டர்ல இந்த 70 ஹேர்பின் பெண்ட்லையும் போறதே அட்வென்ச்சரஸாவும் த்ரில்லிங்காவும் இருந்துச்சு. 70 ஹேர்பின் பெண்டையும் தாண்டி மேல போய் அக்கா கடையில ஒரு டீயும் ஒரு பிளேட் கார பணியாரமும் சாப்பிட்டு புகழ்பெற்ற அரப்பளீஸ்வரர் கோயில், அதாவது மலை உச்சிக்கு போயிட்டோம். இப்ப பார்த்தது வெறும் ட்ரைலர் தான், மெயின் பிக்சரே இனிமேதான் அப்படிங்கிற மாதிரி மலை ஏறினதை விட நம்ம 300 அடி உயரத்துல இருக்க பிரம்மாண்டமான ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போக என்ட்ரி டிக்கெட் எடுத்துட்டு ஒரு மோரை குடிச்சிட்டு 1196 படிக்கட்டுகள்லயும் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். கீழே போனா பேருக்கு ஏத்த மாதிரி ஆகாயத்துல இருந்தே அருவி கொட்டுற மாதிரி அவ்வளோ ஹைட்ல பிரம்மாண்டமா தூரத்துல நின்னாலும் சாரல் அடிக்குது தக்கச்சுமி தக்கச்சும் மாதிரி உடம்பெல்லாம் அந்த சாரல் படுறப்போ அப்படியே சிலுத்துருச்சு. சுத்தி பாறையா இருக்கிறதுனால கயிறை பிடிச்சி சேஃபா உக்காந்துட்டே தான் வரணும். இந்த அருவியில கொட்டுற தண்ணியில போய் குளிச்சா இருக்கும் கூலா. ஆனா அந்த கம்பியை பிடிக்காம குளிச்சீங்கன்னா மர்கையா சாலா. அடிச்சு பிடிச்சி இந்த பாறையில ஏறி ஒரு SRK post கொடுத்தப்ப மனசு துள்ளுச்சு. மேல ரிட்டர்ன் ஏறுறப்பதான் நாக்கு தள்ளுச்சு. மேல ஏறி கொல்லிமலை செட் வாங்கிட்டு இந்த அக்கா கடையில டேஸ்டியான பரோட்டா தோசை சாப்பிட்டு இருட்டு மழைன்னு பார்க்காம இருந்தா பூமிக்கு இல்லைன்னா சாமிக்குன்னு உடனே மலை கீழே இறங்கி 21 ஹவர்ஸ்லேயே கும்பகோணம் வந்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஸ்பாட்டுக்கு நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ட்ரிப்ல உங்களை சந்திக்க போறேன். Until then bye from Manik Talks.